ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடுத்த வாரம் தங்க விலை எப்படி இருக்கும், ஸோ எந்தெந்த நாட்கள்லாம் விலை கூடுவதற்கான வாய்ப்பு இருக்குது, எந்தெந்த நாட்கள்லாம் விலை குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது, எந்த மாதிரியான எக்கனாமிக் இன்ஃபர்மேஷன் நம்ம கவனிக்கணும் அப்படின்னு பற்றின டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போட வீடியோஸ் தவறாமல் உங்களை வந்து சேரும். ஸோ கோல்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா போன வாரம்னு சொல்லி பார்க்கும்போது two thousand three hundred ninety dollar ஒரு அவுன்ஸ் வந்து க்ளோஸ் ஆயிருந்துச்சு. இதுவே நம்ம ஊர் காசுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு வந்து ஆறாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாயில் க்ளோஸ் ஆயிருந்துச்சு. ஸோ தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோல்ட் ப்ரைஸ் வந்து ஒரு ஹையரான ப்ரைஸ்லேயே தான் வந்து போயிட்டு இருக்கு. கொஞ்சம் கூட வந்து ஒரு பெரிய ட்ராப் வந்து நடக்க மாட்டேங்குது. ஸோ ஓவராலாக வந்து லாஸ்ட் வீக்னு சொல்லி பார்த்தோம்னா ஆறாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு ரூபாயில் அந்த கோல்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தைந்துல வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு கிராமுக்கு வந்து நூறுரூபா இன்க்ரீஸ் ஆன சுச்சுவேஷன் தான் க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ ட்ராப்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து வீக் ஸ்டார்ட் ஆன போது ஒரு மைல் ட்ராப் இருந்துச்சு. ஸோ ஒரு கிராமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதுல ஐம்பது ரூபா பக்கத்தில் ட்ராப் தெரிஞ்சுது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இமீடியட்டாகவே வந்து ரைஸ் ஆன ஒரு சுச்சுவேஷனில் தான் வந்து கோல்ட் ப்ரைஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது நெக்ஸ்ட் வீக் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம்னா திங்கட்கிழமை எடுத்துக்கிட்டோம்னா you European trading session அப்போ யூகே அண்ட் யூரோ ரெண்டு எக்கனாமிக் டேட்டாமே வந்து ஒரு மிக்சட் ஃபோர்காஸ்ட்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையில் சொல்லி பார்க்கும்போது வந்து பெரிதளவு வந்து ஒரு ட்ராப் எதிர்பார்க்க முடியாது. பட் வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டாலர்ஸ் வந்து ப்ரைஸ் அப் அண்ட் டவுன் வேரியேஷன் இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு. அண்ட் யூஎஸ் எக்கனாமிக் டேட்டான்னு சொல்லும்போது பாசிட்டிவ், அதாவது மைல்டாக பாசிட்டிவான ஒரு நம்பர்ஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபோர்காஸ்ட் படி ரிப்போர்ட் வந்துச்சு அப்படின்னா மண்டே வந்து ஓரளவுக்கு ஸ்லைட்டாக ப்ரைஸ் வந்து ட்ராப் ஆகி முடியறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுக்கப்புறம் நம்ம செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம்னா யூகே, அதுக்கப்புறம் euro data and then U S economic data மூணு ட்ரேடிங் செஷனும் வந்து எல்லா எக்கனாமிக் டேட்டாமே வந்து பாசிட்டிவான ஒரு ஃபோர்காஸ்ட்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபோர்காஸ்ட்ல கொடுத்துருக்க மாதிரி டேட்டா வந்துச்சுன்னா செவ்வாய்க்கிழமை வந்து முதல் பாதியில், அதாவது யூரோப்பியன் ட்ரேடிங் செஷன் அந்த பீரியட்ல வந்து பார்த்தீங்கன்னா கோல்ட் ப்ரைஸ் வந்து ரைஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து யூஎஸ் ட்ரேடிங் செஷன் அப்போ அது அப்படியே ட்ராப் ஆகி முடியறதுக்கான சான்ஸ் இருக்கு. இதில் ஒருவேளை நம்பர்ஸ் வந்து ஃபோர்காஸ்ட்ல கொடுத்தது இல்லாமல் டிஃப்ரெண்டாக வந்துச்சு அப்படின்னா ப்ரைஸ் வந்து கம்ப்ளீட்டாக அப் சைடு இல்லைனா வந்து டவுன் சைட் போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ டியூஸ்டே வந்து ஒரு ப்ரைஸ் ஒரு நல்ல மூவ்மெண்ட் எதர் அப் இல்லைனா டவுன் நடக்கிறதுக்கான ஒரு சான்ஸ் இருக்குது. ஏன்னா எல்லா டேட்டாமே வந்து பாசிட்டிவாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம புதன்கிழமை அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம்னா யூரோ அதுக்கப்புறம் வந்து யூகே டேட்டா வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு ஃபோர்காஸ்ட்ல இருக்கு. யூஎஸ் ட்ரேடிங் செஷன் வந்து மேஜராக எந்த ஒரு எக்கனாமிக் டேட்டாவுமே இல்லை. ஸோ புதன்கிழமை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேட்டா கொடுத்துருக்க மாதிரி வந்துச்சுன்னா புதன்கிழமை வந்து ப்ரைஸ் வந்து ரொம்பவே அதிகரிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை இந்த நம்பர்ஸ் வந்து அப்சைட் டவுன் மாறுச்சு அப்படின்னா வந்து ப்ரைஸ் வந்து கொஞ்சம் வந்து லோ ஆகலாம். ஸோ பெரிய ட்ராப் அப்படின்றதுக்கான ஒரு சான்சஸ் வந்து இது வரைக்கும் எதுலையுமே வந்து தெரியல. இதுக்கடுத்து நம்ம வியாழக்கிழமைன்னு சொல்லி பார்க்கும்போது யூரோ யூகே டேட்டா ரெண்டுமே வந்து ஒரு மிக்சட் ஃபோர்காஸ்ட்ல தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதை தொடர்ந்து வந்து யூஎஸ் ட்ரேடிங் செஷன் டேட்டாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சட், ஒரு சிலது பாசிட்டிவ் அண்ட் ஒரு சிலது வந்து நெகட்டிவாக இருக்குது. ஸோ இதன் அடிப்படையில் வந்து பார்க்கும்போது ஓவரால் எல்லா அந்த வியாழக்கிழமை வந்து ஃபுல் டேட்டாமே வந்து ஒரு மிக்சட் மோட்ல இருக்கிறதுனால ஒரு சில அப் டவுன்ஸ் இருக்கலாம். அதாவது ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டாலர்ஸ் வந்து மார்னிங் டு ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கலாம் அப்படின்றது தான் வந்து எக்ஸ்பெக்டேஷன். இதுக்கப்புறம் நம்ம வெள்ளிக்கிழமைன்னு சொல்லி பார்க்கும்போது யூரோ அதுக்கப்புறம் யூஎஸ் டேட்டா ரெண்டுமே வந்து ஒரு ரொம்பவே பாசிட்டிவான ஒரு ஃபோர்காஸ்ட்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையில் பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை யூகே ட்ரேடிங் செஷன் அப்போ ப்ரைஸ் வந்து அதிகரிச்சு அதுக்கப்புறம் வந்து யூஎஸ் ட்ரேடிங் செஷன் அப்போ வந்து ட்ராப் ஆகி முடியறதுக்கான ஒரு சான்ஸ் இருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்கனாமிக் டேட்டா ஃபோர்காஸ்ட்ல என்ன இருக்கோ அப்படியே வந்துச்சுன்னா வந்து இந்த கிராஃப் வந்து நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதாவது ஃபர்ஸ்ட் ரைஸ் ஆகி அதுக்கப்புறம் வந்து ட்ராப்க்கு சான்சஸ் இருக்கு. ஸோ ஓவராலாக ப்ரைஸ் எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம்னா two thousand three hundred fifty dollar ஒரு அவுன்ஸ்லேருந்து two thousand four hundred and fifty dollar ஒரு அவுன்ஸ் வரைக்கும் போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த வாரமும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்பவே வந்து புல்லிஷாக தான் இருக்கிறாங்க. மார்க்கெட் வந்து இனிமேல் வந்து கோல்டுக்கு வந்து ஃபேவரான ஒரு சுச்சுவேஷனாக தான் இருக்குது. அதாவது எந்த ஒரு பாசிட்டிவ் டேட்டா கொஞ்சமாக வந்தாலும் வந்து இமீடியட்டாக வந்து கோல்டு ப்ரைஸ் வந்து மேலே தான் வந்து போயிட்டுருக்கு. அதே சமயத்தில் வந்து டாலர் இண்டெக்ஸ்க்கு ஃபேவராக டேட்டா வரும்போது ஓரளவுக்கு மைல்டாக தான் வந்து ப்ரைஸ் வந்து ட்ராப் ஆகிட்டு இருக்கு. ஸோ எப்படி இந்த வீக்கும் வந்து எக்கனாமிக் டேட்டா வருது, அதன் அடிப்படையில் எப்படி ஃபர்தராக ப்ரைஸ் மூவ்மெண்ட் இருக்குது அப்படின்னு டீட்டெயில் நம்முடைய அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம்.